வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான நத்தை கிரேவி தான் இன்னைக்கு நாங்கள் வந்து வைக்க போகிறோம். இந்த நத்தை வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரங்களும் அக்கா பையனும் வந்து குளத்துல பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த நத்தை தான் இது. கிராமத்து சைடெல்லாம் வந்து எப்படி கிரேவி வைப்போமோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் வந்து வைக்க போகிறோம். பொறுமா அடிச்சு தான் இன்னைக்கு நான் வந்து கிரேவி வைக்க போகிறோம். அது பொறுமானா என்ன அப்படிங்கிறத நாங்கள் குழம்பு வைக்கும் போது என்ன சொல்கிறோம், வாங்க இப்போ பார்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் நத்தை வந்து என்ன வெறும் பாசியாக இருக்குது அப்படின்னு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடு தேவையில்ல, அது உள்ளே இருக்கிற சதை தான் நமக்கு வந்து தேவை.
ஐயே கலா, வா போய் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
அக்கா சரி, கவி சுத்தம் பண்ணிடுவோமா?
ஆ வாங்க.
இல்லை வெயிட்டுக்கா நத்தை.
நத்தையை வந்து லேசாக வே வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரம் எடுத்துடலாம், சதையை எடுத்துடலாம். அதனால அடுப்பு பற்ற வைக்கிறானா.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. நத்தை வேக வைக்கிறதுக்கு வந்து இட்லி பானை அடுப்பில் வச்சுக்கிறேன்.
தண்ணி சூடாயிட்டு நத்தையை சத்தை வேக வச்சுக்கிட்டா நமக்கு சூடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் கொட்டுங்கக்கா கொட்டுங்கக்கா.
மூடி வச்சுக்கலாம்.
நத்தை வந்து அடுப்பில் வெந்துட்டு இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். அக்கா வந்து பொறுமை அடிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து நத்தை கிரேவி பொறுமை அடிச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் வந்து அக்கா எல்லா பொருளும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
பொறுமை அடிச்சு போட்டு வச்சா குழம்பு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு அந்த கூடோட இடிச்சு போட்டு வைப்பாங்க.
ம்
இதை இதெல்லாம் வ வறுத்து அரைச்சி அந்த நத்தையை வேக வச்சு அதில் அள்ளி இந்த தூவி விடுவாங்க.
ம்
இந்த இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த ஜாமான்லாம் தூவி விட்டு கடைசியாக முருங்கைக்கீரை போடுவாங்க அந்த குழம்புல.
ம் ஆ
அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த காலத்தில் நண்டு நத்தை தின்னுட்டு தான் இவ்வளோ வயசுக்கு நூற்றி பத்து வயசு நூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ நண்டு நத்தையே பார்க்க முடியலை. அதனால் இப்போ குறைச்சிட்ட வயசு ஒன்று நானா ஒன்று எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. முழங்கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
வெந்துட்டாக்கா நத்தை.
இந்த பார்க்குறோம் தங்கச்சி, சூப்பராக இருக்குது தம்பி. இந்த நத்தை கூடு இதையும் போட்டு வச்சா கிரேவி மாதிரி செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்குது தம்பி.
ஆ.
எனக்கு இந்த கூட பார்த்தானே ஆசையாக இருக்குது தம்பி. இங்கே பாருங்க தம்பி, வெந்துட்டான்னு இப்படி தான் பார்க்கணும்.
ஆ சும்மா கையாலேயே வருது.
ஆ ஆ கையாலே வருது. அதுனாக்கா கத்தினா வச்சு நோண்டணும்.
ஆ, ஆ, ஆ.
அது வந்து இந்த இந்த இருக்கு பாருங்க என்னுடைய காசு, அது போய் குத்திக்கும்.
காசு. ஆ, ஆ.
அலசுறப்ப அதில் ஓடும் குடுமா இருக்குது.
அதான், அதான்.
இது சோழியில் இந்த பாருங்க, அப்படியே அழகாக வந்துட்டு பாருங்க.
லேசா அது வெந்நீர்ல போட்டா போதும்.
ஆ வெந்நீரை போட்டுனா போதும். வெந்துட்டு தம்பி இறக்கிறானா தம்பி? ஆ இறக்கிறானா.
இறக்கிடலாம்.
சரி நானும் வரோம். இங்க
வேண்டாவா
ஏ அப்பாடா!
பாத்துக்கா, சூடா இருக்கும். நத்தை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ நத்தையில உள்ள சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இதே நம்ம வேக வைக்காம எடுத்தோம்னா அந்த அக்கா எடுக்கிறாங்க பாருங்க, இந்த காசுன்னு சொல்லுவாங்க அது மேலே உள்ளதை.
சரமாயி இருங்க.
அது எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
இந்த இந்த இருக்குல்ல, இது மாதிரி வேக வச்சுட்டா எந்த மான சோழியும் இல்லையே.
அது
ம்.
நல்ல ஐடியா தான்.
முழுசாவும் வராது. அப்படியே
இங்கே
இந்த மாதிரி வராது.
கை வைக்கிறதுக்குள்ளே கொட்டுது.
இது வந்து வந்து நம்ம முழுசா எடுக்க முடியாது, அப்படியே உடஞ்சு உடஞ்சு போயிடும்.
ஆ ஈஸி தம்பி, இது எவ்வளவுக்கு எவ்வளவோ ஈஸி.
உடஞ்சி உடஞ்சி போய்
அன்னைக்கு இப்போ சமைக்காத முன்னாடியே வாய் ஊறுது.
எனக்கு இந்த நத்தை குழம்பு ச அப்படியே சால்னா மாதிரி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்
ம்.
அக்காவுக்கு வந்து கூடு தட்டி போட்டு சாப்பிட்றதான் பிடிக்கும். அதனால அந்த கூட்டை பார்த்த உடனே கூடு தட்டி போடுவோம் கூடு தட்டி போடுவோங்கிறாங்க.
தம்பி. கூடு தட்டி போடுறதுனா இதில் ஒரு பத்து சதை எடுத்துக்கணும்.
ம். ம், ம்.
எடுத்துக்கிட்டு இந்த நத்தையை நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இந்த நத்தை பாசி கீசி இல்லாமல் சுத்தமாக என்ன பண்ணணும், இப்படி தட்டணும்.
இதை இருக்கு பாருங்க.
இப்படி தட்டினோம்னா பாருங்க, ஆமாம் இந்தருங்க, இதில் ஓட்டையாக இருக்கா, இதில் இது போய் சாந்துக்கு இருந்தாலும் நல்லா சேர்ந்துடும்.
ம்.
அந்த நத்தையோட இதுவும் அலசினா வலு வலு இருந்தாலும் வந்துடும்.
ம், ம். ம், ம்.
அதனால கூட்டு தட்டி போடுறதுன்னு அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
பச்சையா எடுக்க தெரியாது, வேக வச்சதுனால இப்ப எடுக்கிறேன்.
அதனால தான் நான் சொன்னேன், ஆயி உனக்கும் இதெல்லாம் அனுபவம் தெரியாது, சித்த வேக வச்சிருன்னு. எத்தனை பெருசாக இருக்குது பாரு தம்பி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க நத்தை. இங்கே பாருங்க, நெருக்கி ஒரு நாலஞ்சு சேர்த்தா கூட கால் கிலோ இருக்கும் இருக்கு இந்த கறி.
எப்பா நல்ல பெருசா இருக்குது.
இந்த நத்தையை பார்த்துட்டு சில பேர் அச்சப்படுறாங்க, கிடைக்கவே கிடைக்காது. மூளை சுட்டுக்கு பவுத்துறத்துக்கு இதுக்கெல்லாம் உடனே நிற்கும் சொல்லி நிப்பாட்டும். இதெல்லாம் கறி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது உடனே நிற்கும் தம்பி. எவ்வளோ நாட்டு வைத்தியம் செஞ்சாலும் வைத்தியம் இங்கிலீஷ் வைத்தியம் செஞ்சாலும் இந்த இந்த சதையை எடுத்து இது மாதிரி வைத்தியம் பார்த்து தின்னுங்க, சூப்பராக இருக்கும் தம்பி.
தெரியாதவங்க தான் சொல்றது இதெல்லாம் போய் சாப்பிட்றீங்களே நல்லா இருக்குமா அப்படின்னு.
ஆமாம், இதை இதெல்லாம் கொடுத்து வைக்கணும், இதெல்லாம் கிடைக்காது தெரியுமாடா.
ம்.
நத்தையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. போய் அலசிட்டு இருந்து வந்துடுறேன் தம்பி. உப்பு போட்டு அலசினோம்னா அந்த வலுவெல்லாம் போயிடும். போய் அலசிட்டு வந்துடுறேன் தம்பி.
ம்.
இதே மாதிரி எங்கே கிடைச்சாலும் ஒரு பத்து நத்தை இது மாதிரி கூடுவை கொண்டு வாங்க.
ம். ம். சரி.
நான் நல்லா சூப்பராக சமைச்சு தாரம், சாப்பிட்டு பாருங்க.
Okay, okay.
இங்கே பாருங்க, நத்தையை சுத்தம் பண்ணுறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு சூப்பராக இருக்கும் தம்பி. நல்லா சூப்பராக கறி மேலே கறி குழம்பு மாதிரி இருக்கும் வாடையா. இது நம்ம சுத்தம் பண்ணுறதுல இருக்கு தம்பி. பிடிச்சா ஒரு புடி இருக்கணும், அப்படி அலசணும்.
ம். ம்.
இந்த வலுவெல்லாம் அப்பதான் போகும்.
ம், ம்.
கறி பெருசா இருக்கு, சதை பெருசா இருக்கிறதுனால ரெண்டு மூணா வெட்டி போட்டு நம்ம சமைச்சுக்கலாம்.
ம்.
இங்க பாருங்க, நல்லா பெருசு பெருசா இருக்கு இந்த சதை. இருக்கு ஒன்றரை கிலோ இருக்கும் பெருசு தம்பி, அப்படி இருக்கு.
ம்.
ஆனா இது வந்து ஏதோ கிடைக்காத பொருள் நீங்க வேணா கொண்டு வந்துருக்கிறீங்க.
அதான், அதான்.
அக்கா வந்து நத்தை அலசிட்டு இருக்காங்க. நான் வந்து பொறுமை அடிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வந்து வறுக்க போறேன். பொறுமை அடிக்கிறதுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து வச்சிருக்கிறோம். வரமிளகாய், மல்லி, ஜீரகம், விரலி மஞ்சள், சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம ட்ரையாக வறுத்துட்டு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அம்மியில் வச்சு நாங்கள் வந்து அரைக்க போகிறோம். இப்போ ஒரு ஒரு பொருளாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகா வந்து வறுத்து எடுத்துட்டேன். அடுத்து வந்து மல்லி, சோம்பு, ஜீரகம், மஞ்சள் இதெல்லாம் வந்து இப்போ வறுத்து எடுக்க போகிறேன். கருக விட்டுறக்கூடாது, கருகாம நம்ம வந்து வறுத்தெடுக்கணும்.
சொல்லுங்க.
சுத்தமாக உப்பு போட்டு நல்லா அலசியாச்சு. இது ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கலாம். இது மாதிரி நைஸாக வெட்டி எடுத்துக்கலாம், சீக்கிரம் வெந்து போயிடும். இது வந்து சிரமம் பிடிச்ச வேலை தான். அதான் இது வந்து நல்லா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது, குளிர்ச்சி.
ம்.
ஆனால் சிரமம் பிடிச்ச வேலை தான் இந்த வேலை.
ம்.
மூல நோய்க்கெல்லாம் நல்லா மருந்துக்காது. மூல நோய்க்கு
அதெல்லாம் அலுப்பு போட்டோம்னாக்கா அப்புறம் அவ்வளவுதான்.
அப்பெல்லாம் நம்ம வீட்ல எல்லாம் ஸ்நாக்ஸா இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. இந்த மாதிரி அரிசி, உளுந்து, பயிறு இதெல்லாம் வறுத்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம்.
இன்னும் இருக்கு அப்படி வறுத்து திங்கிறது. கொட்டாச்சி புட்டு செய்கிறது, தோட்ட வேலை செய்கிறது, எல்லாம் செஞ்சு தானே அப்படி தான் உட்காந்துருக்குறோம். ஏந்தாங்க இப்போ செய்ய அலுப்பாக இருக்குது.
அலுப்பு இப்போ உள்ள பிள்ளைங்களாம் கடையில வாங்கி கொடுத்தாதான் சாப்பிடுதுவோம்.
அலுப்பாக இருக்குது. கலை நான் வெட்டி முடிச்சிட்டேன் கலை.
ஏக்கா ஆ
நீ சீக்கிரம் தாளிச்சு ஊற்று கலை. நான் போய் அம்மியில் வச்சு வேற அரைக்கணும் அதை.
சரிக்கா, நான் தாளிச்சு விட்டுறேன்.
ஆ தாளி வேலையை பாரு சீக்கிரம்.
எண்ணெய் சூடாயிட்டு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன்.
மண் சட்டியில் வந்து ஒரு வாரத்துக்கு கூட குழம்பு வச்சுக்கலாம், வீணாக கெட்டு போகாது.
தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பொறுமை அடிச்சு கிரேவி வைக்கிறது வந்து எனக்கு தெரியாது, அதனால அக்கா தான் வந்து வைக்கிறாங்க. அக்கா சொல்ற மாதிரியே தான் இப்போ நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு, நத்த குழம்பு எல்லாமே வந்து சூப்பராக வைப்பாங்க. அது மாதிரி நண்டு பிடிக்கிறதுலேயே வந்து அக்கா மாதிரி யாரும் பிடிக்க முடியாது. அக்கா வந்து நண்டு இப்படி போவாங்க, பார்த்தா நண்டு பிடிச்சிட்டு வந்துருவாங்க.
நல்லா வதங்கி போயிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு.
ஆ
அலசி வச்சிருக்கிற த நத்தையே சேர்த்துக்கலாம் அதில்.
ஆ போடுக்கா.
கலா எண்ணெயில வதக்கி விடுக்கலா, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கலா.
ஏக்கா சரிக்கா.
தண்ணியை கழுவி விட்டு காய வைக்கணும். அதை நுணுக்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு தண்ணி விடாமல் அரைக்கணும்.
நத்தையை வந்து எண்ணெயிலே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுருண்டு வரணும். அதனால வந்து நம்ம மூடி வச்சிடலாம்.
தம்பி பொறுமை அடித்து போடுறதுக்கு இந்த மாதிரி போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அம்மியில் தான் வச்சு அரைக்கணும். போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். மஞ்சளை வந்து உடச்சி அரைச்சிக்கலாம்.
மங்களகரமாக மஞ்சள்ல இருந்தா.
ஆ ஆமாம் தம்பி. இந்த அம்மிக்கும் அதுக்கும் நல்லா பூண்டு மிளகு ரசம் சூப்பராக செத்து நாளைக்கு அரைச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சாலுமே அது ஒரு மாதிரி தான், அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இந்த நட்டைக்கு வந்து பொ பொறுமை அடித்து போட்டு வைக்கிறது இது மாதிரி தான் போட்டு இடித்து வைக்கணும், அரைச்சி வைக்கணும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்க வாடை.
ஐயோ கும்மு கும்முன்னு வருது.
நாலு அரையே அரைச்சந்தான் இந்த அம்மியில் இந்த ஜாமான்லாம் வச்சு செத்து நாய்க்குள்ள மஞ்சிருது. இங்கே பாருங்க எவ்வளோ வாடையாக, வாசம் தாங்கலை.
வாசம் கம கமன்னு இருக்குக்கா, நல்லா இருக்கு.
கம்மா இருக்குது. ஒரு பிளேட் எடுத்துட்டு வா.
வந்து அம்மியில ஒரே தடவை அரைக்க முடியாது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். நாங்கள் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. நம்ம வந்து நத்தை அலசிட்டு போட்டோம். அந்த நத்தையில உள்ள தண்ணியே பாருங்க இவ்வளவு ஊறி இருக்கு. நத்தை கிரேவிக்கு போடுறதுக்கு வந்து நான் முருங்கைக்கீரை உருவிட்டு இருக்கிறேன்.
நல்லா நத்தா வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சீக்கிரம் பாருங்களா, சீக்கிரம் வந்து போயிட்டு அப்புறம் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணும்ல.
சரி கந்தா உருவியாச்சு. ஆமா
கலா நல்லா வெந்துருச்சு.
ஏக்கா ஆ பொறுமா ஆ சரிக்கா.
அது இந்த பொறுமை அடிச்சு வச்சிருக்கலாம் ஐயே, அதை சேர்த்துக்கலாம் ஐயே. சரி அப்படியே தூக்கி விடுங்க, அப்படியே தூக்கி.
இப்படி தூவி விடணும்.
ஆ
அப்பா வாசம்.
நல்லா கம கம கமன்னு இருக்கு.
நத்தையெல்லாம் வெந்துருச்சு. குழம்பு கொதிச்சுட்டு இந்த கீரை சேர்த்துக்கலாம். நத்தை கிரேவிக்கு இந்த முருங்கைக்கீரை தான் டேஸ்ட்டு.
பொறுமா அரைச்சி செஞ்ச நத்தை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு.
சூப்பராக இருக்கா ஐயே.
அதை விட இந்த மனம், அந்த வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்துருக்கோமா, அந்த வாசம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு வாசனையா இருக்கு.
பாருங்க
என்ன இறக்கிட்டு வந்து வச்சு இப்படி கொதிக்குதே.
எப்படி கொதிக்குது பாருங்க. இங்க பாருங்க, அதுக்கு தான் மண் சட்டி.
அதுதான் மண் சட்டி. மண் சட்டியில வந்து சூடு இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ வாசம் சும்மா கும்மு கும்மு கும்முன்னு வருது.
பாருங்க, சூப்பரான பொறுமா அரைச்சி சேர்த்த நத்தை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பக்காவும் நானும் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். சுட சுட இருக்குதுக்கா.
ம்
பாருங்க, மண் சட்டியில வச்ச நத்தை கிரேவி இப்போ மண் தட்டுலேயே வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாசனையே சும்மா அற்புதமா இருக்கு.
சூப்பராக இருக்குது. போச்ச குழம்பு இந்த வாட்டி வச்சாச்சு.
அக்கா சொல்லிட்டே இருப்பாங்க, பொறுமா அரைச்சி சேர்த்து செஞ்சோம்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு அதே மாதிரி அக்கா செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் சாப்பிட போறோம். சுடுதுக்கா, கிண்டும் போதே வாயில எச்சு வருது. செம்மையா இருக்குங்க
இது மாதிரி சூடாக சாப்பிட்டு பாரு, அது ஒரு டேஸ்ட் தான். நான் சூடாக தான் சாப்பிடுவேன், ஆற வச்சா திங்க மாட்டேன்.
அக்கா. ஆமா, அக்கா வந்து சமைச்சு முடிச்ச உடனே வந்து சாப்பிட்டுருவாங்க சுட சுட.
சாப்பிட்ருவேன்.
அதே மாதிரி நானும் சாப்பிட்றேன்க்கா. நல்லா சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா இருக்கு. நாங்கள் எப்படி மசாலாலாம் வறுத்து பொடி பண்ணி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து நத்தை கிடைச்சதுன்னா செஞ்சு பாருங்க. அதோட டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த மாதிரி தான் வந்து செய்வீங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்குது. நத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த வெயில் காலத்துல வந்து நம்ம நத்தைக்கறி வந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியா இருக்கும். கண்டிப்பா நாங்க செஞ்சது மாதிரி நீங்க வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. அக்கா பாருங்க, பேசவே இல்லை, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கு.
சூப்பராக இருக்குது தங்கச்சி.
அப்படியே நம்ம சுடுசாதத்துல அந்த சுட சுட போட்டு சாப்பிட்டோம்னா சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு வந்து டேஸ்டா இருக்குது. கண்டிப்பா நீங்க ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்க. நாங்க செஞ்ச இந்த நத்தை கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
இப்போதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெட் பண்ணால் க க்ளீன் பண்ணுங்க.
அக்கா சொன்ன மாதிரியே கிளீன் பண்ணிருங்க.
அதுதான் சொல்ல தெரிய மாட்டேங்குது.